இன்றைய வேளாண் ஆலோசனை நேரத்தில் மதுரை, புதுக்கோட்டை, சிவகங்கை, திண்டுக்கல், தேனி, ராமநாதபுரம் ஆகிய மாவட்ட விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. நெற்பயிரை தாக்கும் பாக்டீரியா வாடல் நோய் அல்லது இலைக்கருகல் நோய் பரவலாக தென்படக்கூடும். இது பெரும்பாலும் நடவு செய்த மூன்று முதல் நான்கு வாரங்களில் தோன்றுகிறது. வாடல் முழு செடியையோ அல்லது ஒரு சில இலைகளையோ வாடச் செய்யும். இதனை தவிர்க்க சூடோமோனாஸ் உயிரி இடுபொருளினை ஆரிய வடிகஞ்சியில் கலந்து விதை நேர்த்தி செய்ய வேண்டும். மேலும் ஐந்து சத வேப்பங்கொட்டை சாறு அல்லது மூன்று சத வேப்ப எண்ணெய் கரைசல் அல்லது இருபது சத சாணக் கரைசல் இவைகளில் ஏதேனும் ஒன்றை நோய் தோன்றும் தருணத்தில் ஒருமுறையும் மீண்டும் பதினைந்து நாட்கள் இடைவெளியில் மறுமுறையும் தெளிக்கவும். பயிர் பாதுகாப்பு பணிகளான உரம் இடுதல், பூச்சிக்கொல்லி மருந்து தெளித்தல் போன்றவற்றை மழை இல்லாத நாட்களில் மட்டுமே மேற்கொள்ள வேண்டும். கரும்பு பயிரில் நுண்ணூட்ட சத்து பற்றாக்குறையை நீக்கி மகசூலை அதிகரிக்க கரும்பு பூஸ்டரினை நடவு செய்து நாற்பத்தி ஐந்து நாட்கள் கழித்து ஏக்கருக்கு ஒரு கிலோ என்ற அளவிலும், அறுபது நாட்கள் கழித்து ஏக்கருக்கு ஒன்று புள்ளி ஐந்து கிலோ என்ற அளவிலும், எழுபத்து ஐந்து நாட்கள் கழித்து ஏக்கருக்கு இரண்டு கிலோ என்ற அளவிலும் இருநூறு லிட்டர் தண்ணீரில் ஒட்டும் திரவத்துடன் கலந்து இலை வழியாக தெளிக்க வேண்டும். பயிர் பாதுகாப்பு பணிகளான உரம் இடுதல், பூச்சிக்கொல்லி மருந்து தெளித்தல் போன்றவற்றை மழை இல்லாத நாட்களில் மட்டும் மேற்கொள்ள வேண்டும். மரவள்ளி பயிரில் நுண்ணூட்ட சத்து பற்றாக்குறை ஏற்பட்டு இலைகள் வெளிரிய மஞ்சள் நிறத்தில் காணப்படுகிறது. இவற்றை நிவர்த்தி செய்ய மரவள்ளி ஸ்பெஷல் என்ற நுண்ணூட்ட திரவத்தை ஒரு லிட்டர் தண்ணீருக்கு ஐந்து மில்லி என்ற விகிதத்தில் கலந்து செடியின் மீது நன்கு படும்படி காலை அல்லது மாலை வேளைகளில் தெளிக்க வேண்டும். பயிர் பாதுகாப்பு பணிகளான உரம் இடுதல், பூச்சிக்கொல்லி மருந்து தெளித்தல் போன்றவற்றை மழை இல்லாத நாட்களில் மட்டுமே மேற்கொள்ள வேண்டும். மேகமூட்டத்துடன் கூடிய ஈரப்பதமான வானிலை காரணமாக பருத்தியில் சாறு உறிஞ்சும் பூச்சிகளின் தாக்குதல் தென்பட வாய்ப்பு உள்ளது. தாக்கப்பட்ட பயிர்கள் இலைகள் மஞ்சள் நிறமாக மாறி மேல் நோக்கி சுருண்டு பயிர்கள் வளர்ச்சி குன்றியும் காணப்படும். தாக்குதலை கட்டுப்படுத்த ஒரு லிட்டர் தண்ணீருக்கு பத்து கிராம் மெட்டாரைசியம், பத்து கிராம் வெர்டிசிலியம் என்ற உயிரியல் மருந்துகளை கலந்து தெளிக்கலாம். பயிர் பாதுகாப்பு பணிகளான உரம் இடுதல், பூச்சிக்கொல்லி மருந்து தெளித்தல் போன்றவற்றை மழை இல்லாத நாட்களில் மட்டுமே மேற்கொள்ள வேண்டும். மேலும் மஞ்சள் நிற ஒட்டும் பசை அட்டைகளை ஐந்து முதல் பத்து மீட்டர் இடைவெளியில் பயிருக்கு மேல் அரை மீட்டர் உயரத்தில் கட்டுவதன் மூலமாகவும் சாறு உறிஞ்சும் பூச்சிகளை பெருமளவு கட்டுப்படுத்தலாம்.